புயலிலே ஒரு தோணி. இது ஒரு புதினம். இது 10ஆம் வகுப்பு கட்டுரை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆசிரியர் ப. சிங்காரம். இதனுடைய கதை நாயகன் பார்த்தீங்கன்னா பாண்டியன். இப்போ என்ன புயலிலே ஒரு தோணி, அதாவது புயல்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், தோணினா கப்பல், சரிங்களா? அது வந்துட்டு எப்படிலாம் அந்த புயலில் மாற்றி கஷ்டப்படுது அந்த கப்பல் அப்படின்னு சொல்கிறத இந்த ஒரு கதையாக பாதி கற்பனை கலந்து அந்த ஆசிரியர் இந்த கதையை எழுதியிருக்காங்க. இப்போ முன்னுரை. எப்பவுமே நம்ம எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம்? குறிப்பு சட்டகம். கண்டிப்பாக அது எழுதாத எழுதக்கூடாது. குறிப்பு சட்டகம்னு ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கணும். குறிப்பு சட்டகம் எழுதிட்டு கீழே முன்னுரை, சைடு ஹெட்டிங் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை பாயிண்ட் எழுதிட்டு லாஸ்ட்டில் முடிவுரை. இப்படி எழுதிட்டு தான் நம்ம எப்பவுமே கட்டுரை எழுத ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ பாருங்கள், முன்னுரை. முன்னுரையில் என்ன எழுதலாம்? மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு. இது வந்துட்டு எங்கே நடக்குதுன்னு அந்த ஆசிரியர் சொல்லியிருக்காங்க. மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு புயலிலே ஒரு தோணி என்னும் புதினம். இதில் இடம்பெற்றுள்ள வர்ணனைகள், வர்ணனைகள்னா என்னது? அந்த எப்படிலாம் வர்ணிக்கிறாங்க? அடுக்கு தொடர்களும் ஒளி குறிப்பு சொற்களும் புயலில் தோணி படும்பாட்டை இக்கட்டுரை எடுத்துரைக்கின்றது அப்படின்னு நம்ம எடுத்த உடனே அதனுடைய ஆசிரியர் பேர் என்னது? பா. சிங்காரம் அப்படின்னு போட்டுக்கிட்டு இந்த முன்னுரையை நாம எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்க, கடலில் ஏற்பட்ட மாற்றம். கொளுத்து கொண்டிருந்த வெயில் இமை நேரத்தில் மறைந்து விட்டது. இமை நேரத்தில்னா என்னது? கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல அந்த வெயில் வந்துட்டு அந்த கண்ணு மூடி கண்ணு திறக்க நேரத்துல அந்த வெயில் போன இடமே தெரியல. புழுங்கிற்று. புழுங்கிட்டுன்னா என்னது? உடனே ஒரு உஷ்ணம் வரும் பார்த்தீங்களா, குப்புன்னு அப்படியே வேர்க்கும், அப்படி ஆயிடுச்சு. பாண்டியன் எழுந்து போய் அண்ணார்ந்து பார்த்தான். அண்ணார்ந்து பார்த்தானா என்னது? வானத்துல பார்க்கறான், சரிங்களா? ஏன்னா திடீர்னு ஒரு மாற்றம் நிகழ்ந்தா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? வீட்டுக்குள்ள இருப்போம், வெளியே வந்து பார்ப்போமா இல்லை என்ன மழை வெயில் அடிச்சிட்டு இருந்து உடனே மழை வரப்போகுது அப்படின்னு பார்க்கறான். மேக பொதிகள் கும்மிருட்டாய் இறுகி நிற்க அலைகள் எண்ணெய் பூசியது போல. உடனே என்னாச்சுன்னா மேகம் வந்துட்டு அப்படியே இருட்டிக்கிட்டு வருது. உடனே அந்த கப்பல் போகின்ற அலைகள் வந்து என்னது? எண்ணெய் பூசியது போல முழு முழுவென நெளிந்தன. இதெல்லாம் தான் என்னது? வர்ணிக்கிறது. நம்ம கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதோட வர்ணைகள், அடுக்கு தொடர்கள் இதெல்லாம் கேட்டிருக்காங்க பொழுது நம்ம அதனால கண்டிப்பா இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். எண்ணெய் பூசியவை போல் முழு முழுவென நெளிந்தன. எதிர்கோடியில் வானையும் கடலையும் மாறி மாறி பார்த்தவாறு கப்பித்தானுடன் பரபரப்பாக பேசிக் கொண்டிருந்த மாலுமிகள் திடுமென பாய்மரத்தை நோக்கி ஓடிச் சென்று கயிறுகளை இறுக்குகிறார்கள். கற்பித்தான். கப்பித்தானா யாரு? கப்பித்தானா மாலுமி. மாலுமினா கேப்டன், சரிங்களா? கேப்டன்.
அவங்க என்ன பண்றாங்க, பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கும் ஒன்றும் புரியல, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பயந்து போய் என்ன பண்றாங்க, பாய் மரத்தை நோக்கி ஓடி சென்று கயிறுகளை இறுக்குகிறார்கள். அங்கு அச்சம் மட்டுமே நிகழ்கிறது. அங்க என்ன பண்றாங்க, அச்சம்னா என்னது, பயம். உடனே எல்லாருக்கும் ஒரு செகண்ட் எல்லாமே மாறி போச்சு. அதனால எல்லாருக்கும் மனசுல ஒரு பயம் வந்துருச்சு. இப்போ இது கடலில் ஏற்பட்ட மாற்றம் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்த சைடு ஹெடிங், காற்றும் புயலும். கிடுகிடுக்கும் இடி முழக்கத்துடன் மின்னல் கீற்றுக்கள் வானை பிளந்தன. கிடுகிடுக்கும் அங்க கேட்டிருக்காங்க பாருங்க, அடுக்கு தொடர், அதுக்கு இதெல்லாம் எழுதணும் சரிங்களா? கிடுகிடுக்கும் இடி முழக்கத்துடன் மின்னல் கீற்றுகள் வானை பிளந்தன. அந்த மின்னல் வந்துட்டு என்ன பண்ணுதா, வானையே அப்படியே ரெண்டா பிளக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு மின்னல் அங்க வந்ததாக இந்த கதையாசிரியர் சொல்றாரு. விரைவும் பளுவும் கொண்ட மோதல் தொக்கானை, என்னது தொக்கான்னா என்னது, கப்பல் சரிங்களா? தொக்கானையும் அந்த கப்பல் உள்ள இருக்க அந்த கப்பல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் என்ன பண்ணுது, உழுக்குகிறது. உழுக்குகிறதுன்னா என்னது, அப்படியே அங்க அப்படியே ஆட்டுது. அந்த அந்த சவுண்டு வந்துட்டு என்ன ஆகுது, அப்படியே கப்பலையும் கப்பல் உள்ள உள்ளவங்களும் அந்த இடி முழக்கம் வந்துட்டு அப்படியே அங்க இங்குமாக ஆட செய்யுது. வானம் கொட்டு கொட்டென்று வெள்ளம் கொட்டியது. வானத்துல என்ன பண்ணுது, அவ்வளோ ஒரு மழை, வானம் பிளந்து மழை அப்படியே கொட்டுது சரிங்களா? காற்றும் வீசிட அலையோட்டம் தெரியவில்லை. நல்லா காத்து அடிக்கிற காத்துல அலைகளே தெரியாத அளவுக்கு காத்து அடிச்சிட்டு இருக்கு. தொக்கான் அப்படியும் இப்படியுமாக தாவி குதித்து தத்தளிக்கிறது. அந்த தொக்கான்னா என்னது, கப்பல் வந்துட்டு ஒரு இடத்துல நேரா நிக்க முடியல, அதால அந்த பக்கமும் இந்த பக்கமும் இடம் மாறி தத்தளிக்கிறது. எலும்புகள் முறிவது போன்று நொறு நொறுவென நொறுங்கிய ஒலி சவுண்டு. அதாவது ஒரு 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 ஏதாச்சும் ஒரு ஒரு பொருள் நம்ம கட்டெல்லாம் மாதிரி உடஞ்சா நமக்கு என்ன சவுண்டு கேட்கும், நொறு நொறு, அது மாதிரி அந்த தொக்கானில் வந்துட்டு உடையிற சவுண்டு எல்லார் காதுலையும் கேட்குது. காற்றும் புயலும் மழையும் இருளும் பின்னி கிடக்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த காற்று புயல்லாம் வந்து ஒரேடியா எல்லாமே மழை எல்லாம் ஒரேடியா சேர்ந்து வரவே என்ன ஆயிடுச்சு, எல்லாருக்குமே என்ன பண்றதுன்னே புரியாம புலன் மயக்கமும் உண்டாயிற்று. யாருக்குமே எதுவுமே புரியல, என்ன பண்றதுன்னு தெரியாத அப்படியே நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன போட்டோம், முன்னுரை, கடலில் ஏற்பட்ட மாற்றம், செகண்ட் சைடு ஹெடிங். தேர்டு வந்துட்டு காற்றும் புயலும் சரிங்களா? இது இந்த 3 பாயிண்ட் ஓரளவுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம முன்னுரையில் என்ன பண்ண போகிறோம், இந்த கதை ஆசிரியர் பற்றி சொல்லிட்டு அது அவர் என்ன சொல்றாருன்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் கடலில் ஏற்பட்ட மாற்றம், அதுக்கப்புறம் காற்றும் புயலும். அடுத்தது பாருங்க, கூத்தாடிய கடல் அலைகள். கடல் அலைகள் வந்துட்டு எப்படிலாம் கூத்தாடுது, கூத்தாடுதுன்னா இங்கும் அங்கும் எப்படிலாம் போய் வருதுன்னு சொல்றாங்க. பாண்டியன் எழுந்தான். பாண்டியன் யாரு, இதனுடைய கதைநாயகன்.
எங்கெங்கோ இடுக்குகளில் முடங்கி கிடந்த உருவங்கள் தலை தூக்கின. மலைத்தொடர் போல் அலைகள் மோதின. கடல் வெறி கூத்தாடுகின்றது. தொக்கான் நடுநடுங்கி தாவி தாவி குதித்து குதித்து விழுந்து விழுந்து நொறு நொறு நொறுங்கின்றான். இது வந்து அடுக்கு தொடர். சரியா? நம்ம அங்கே கொஸ்டின்ல அடுக்கு தொடர் கேட்டிருக்காங்க. தொக்கான் வந்துட்டு என்னென்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அடுக்கு தொடர் மூலமா அழகா சொல்றாங்க. தொக்கான் வந்துட்டு நடுநடுங்கி அடுக்கு தொடர், தாவி தாவி குதித்து குதித்து விழுந்து விழுந்து நொறு நொறு என நொறுங்கியது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த சவுண்டு வந்துட்டு எப்படி வருதான், புயிங் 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 என்று ஒளியும் வரதாக இந்த கதையாசிரியர் ரொம்ப அழகா இதை நமக்கு சொல்லி புரிய வைக்கிறார். தொக்கான் சுழன்று கிறுகிறுத்து கூத்தாடுகிறது, கடல் அலை அடிக்கிறது. இதுல வந்துட்டு கூத்தாடிய கடல் அலையில வந்துட்டு இதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கடலில் கூத்து. அதுக்கப்புறம் கடலில் என்னெல்லாம் கூத்து நடக்குது, கூத்தாடிய கடல் அலைன்னு சொல்லிட்டு இப்ப கடலில் கூத்து. என்ன இது, சூரிய வெளிச்சம், சூரியன் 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 அப்படின்னு எல்லாருமே இது பண்றாங்க. தொக்கானில் நீர் தெளிகிறது. தொக்கான்ல வந்து நீர் வந்து என்ன ஆகுது, நெளிகிறது. தொக்கானில் நீர் நெளிகிறது. பாய்மரம் ஒடிந்து கிடக்கிறது. அதுக்கப்புறம் பொத்து கொப்பளிக்கும் பவ்வ நீரை மாலுமிகள் இறைத்து ஊத்துகின்றன. அதாவது அந்த கப்பல்ல வந்துட்டு தண்ணிலாம் வந்துருச்சு. உடனே என்ன பண்றாங்க, மாலுமிகள்லாம் வந்துட்டு கப்பல்ல இருந்து தண்ணி எடுத்து கீழே ஊத்துறாங்க. ஓட்டைகளை அடைக்கிறார்கள். கடலில் வந்து நிறைய சேதம் வந்துருச்சு, அதனால அந்த ஓட்டை வந்துச்சுன்னா தண்ணி நிறைய ஃபுல்லாயிரும். ஸோ அந்த ஓட்டைகளை அடைக்கிறாங்க. ஆப்பு அடிக்கிறார்கள். மரம் செதுக்குகிறார்கள். பாண்டியன் நாற்புறமும் கடலை பார்த்து மலைத்து நிற்கிறான். கடற்கூத்து எவ்வளவு நேரம் நீடித்தது என்று கணக்கிட முடியவில்லை. தொடங்கிய போதோ முடிந்த போதோ வெகு நேரமாகியோ யாரும் கடிகாரத்தை பார்க்கவில்லை. பார்த்தபோது எல்லா கடிகாரங்களும் நின்று போயிருந்தன. அந்த சவுண்ட்ல வந்துட்டு யாருக்குமே எந்த நேரத்துல வந்ததுன்னு யாருக்கும் தெரியல, எந்த நேரத்துல முடியுதுன்னு யாருக்கும் தெரியல. ஏன்னா எல்லாருடைய ஞாபகமும் பயத்துல தான் இருந்துச்சு. லாஸ்ட்ல எல்லாரும் கடிகாரத்தை பார்த்தப்போ அந்த சவுண்டுக்கு அவங்களுடைய கடிகாரம்னா வாட்செல்லாம் நின்று போயிருந்துச்சு. கரை தெரிந்தது. பாண்டியன் என்ன பண்றான், கப்பித்தானிடம் நிலவரத்தை கேட்டு தெரிந்தான். கப்பித்தானா யாரு, கேப்டன். அவங்ககிட்ட கேட்குறான், எல்லாம் முடிஞ்சு போச்சா, சரியாயிருச்சான்னு கேட்குறான். இனிமேல் பயம் இல்லை, 2 நாளில் கரையை பார்க்கலாம் என்றான். அந்த கேப்டன் என்ன சொல்றாரு, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு, நம்ம இனி பயப்பட வேண்டாம். மறுநாள் காலையில் சூரியன் உதித்தான். பறவை மீன்கள் இருபுறமும் கூட்டம் கூட்டமாய் பறந்து விளையாடின. தொக்கான் மிதந்து சென்று கடலின் என்ன பண்றான், லாஸ்ட்ல உப்பங்காற்று உடலை வருடியது. தொக்கான் வந்து மிதந்து சென்றான், லாஸ்ட்ல வந்துட்டு உப்பங்காற்று உடலை வருடியது. அப்ப கடல் வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? கப்பல் வந்துட்டு. இப்ப முடிவுரை.
கடற்கூத்துக்கு பின் ஐந்தாம் நாள் மாலையில் வானோடு வானாய் கடலோடு கடலாய் மரப்பச்சை தெரிவது போலிருந்தது. அவங்க கரையை கிட்ட வரப்போறாங்கன்னு சொல்றதுக்குள்ள இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு. பின் மீன்பிடி படகுகள் தென்பட கரை கரை கரை. அடுத்த நாள் முற்பகலில் பிலாங்கு துறைமுகத்தை அணுகினார்கள். லாஸ்ட்ல வந்துட்டு இவங்க அஞ்சாம் நாள் என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்துட்டு லாஸ்ட்ல பினாங்கு துறைமுகத்தை அணுகினார்கள். மணிக்கூண்டு தெரிந்தது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமாயிடுச்சு, நம்ம கரையை வந்துட்டு சேர்ந்துட்டோம். தொலைநேர நாவாய்கள் கரையை மொய்ந்தன. எங்கிருந்தோ வருகிறீர்கள் என என்ன பண்றாங்க, சுங்க அதிகாரி கேட்க அனுமதி சீட்டை நீட்டினார். பின்னர் சீட்டுகளில் முத்திரை வைத்து திரும்பி கொடுத்தார். அதாவது அவங்களாம் வந்துட்டு லாஸ்ட்ல கரையை வந்து அடைஞ்சிட்டாங்க. எல்லாருக்கும் எந்த எந்த சேதாரமும் இல்லாத அவங்க கரையை சேர்ந்ததா இந்த கதை வந்து சொல்லுது. சரிங்களா? இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எந்த கட்டுரை எழுதுகிறப்பையும் நம்ம குறிப்பு சட்டகம் போட்டு தான் ஆரம்பிக்கணும். அந்த குறிப்பு சட்டத்தில் முன்னுரை லாஸ்ட்டில்.